பாரிஸின் புறநகர் பகுதியான வால்டுவாஸில் கடந்த வார இறுதியில் மகள் ஒருவர் தாயை கொடூரமாக கொலை செய்த சம்பவம் பதிவாகியுள்ளது. குடியிருப்பில் புகை வெளியேறுவதாக தீயணைப்பு பிரிவினருக்கு கிடைத்த தகவலுக்கமைய தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு வந்துள்ளனர். குடியிருப்பின் முதல் மாடியில் 45 வயதுடைய பெண்ணின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டது. உயிரிழந்த பெண்ணின் மகள் குளித்துக் கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த குடியிருப்பில் தீ விபத்து ஏற்பட்டதாகவும் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற நேரிடும் என நினைத்ததாக அயலவர்கள் தெரிவித்துள்ளனர். எனினும் தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். ஆனால் பெண் உயிரிழந்த குடியிருப்பின் செய்தித்தாள்கள் மாத்திரமே எரிந்து புகை வெளியேறியுள்ளது. தாயை கொடூரமாக கத்தியால் குத்தி கொலை செய்துவிட்டு மகள் குளிக்க சென்றபோது செய்தித்தாள்கள் தீப்பிடித்துள்ளன. உயிரிழந்த பெண்ணின் மகள் அந்த குடியிருப்பில் தங்கியிருப்பவர் அல்ல எனவும் அடிக்கடி வீட்டிற்கு வந்து தாயாருடன் சண்டையிடுவதாக தெரிய வந்துள்ளது. சம்பவத்தன்று தாயை பலமுறை கத்தியால் குத்திக் கொண்டே இருந்ததாகவும் இறுதியில் அவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவங்களால் சுற்றுவட்டார பகுதி மக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இந்த நிலையில் மகளை போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட மகள் மனநலம் தொடர்பான சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் கூறினர்.